சங்கீதங்கள் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்கிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நான் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போ தேவ சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கணும். எதற்காக அமர்ந்திருக்கணும்? நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுக்கும்படியாக, நமக்கு வரக்கூடிய கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். அப்போ அந்த கடைசி நாட்கள் கூட அநேகருக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து பெரிதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இல்லை, சூழ்நிலைகள் காணப்படுவதில்லை. பலவிதமான பாதையில் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களுக்காக ஆண்டவர் இந்த வேலை கூட இடைபடுகிறார். நீங்கள் அமர்ந்திருங்கள் என் சமூகத்திலே என்று சொல்லி. அப்போ தேவ சமூகத்தில் நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் விடுதலை பெற்றுக்கொள்ள நாம் அமர்ந்திருக்க வேண்டும். அநேக சமயங்களில் நாம் எப்படி காணப்படுகிறோம்? தேவ சமூகத்தில் ஜெயிப்பதை விட மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்து ஒரு பெரிதான ஜெயத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். இப்படி நாம் இந்த நாளில் கூட காணப்படுகிறோமா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் எப்படி காணப்பட்டு கொண்டிருக்கிறோம்? தேவ சமூகத்தில் அதிக அதிகமாக அமர்ந்திருந்த ஆண்டவரே ஜெயத்தை தரும்படியாக நாம் கூட அவரையே நோக்கி பார்க்கிறோமா? வேத வசனம் சொல்கிறது, அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் வெக்கப்பட்டு போகாமல் பிரகாசம் அடைந்தன என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது எல்லா காரியங்களிலும், நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும், நமக்கு வரக்கூடிய எல்லா சோதனைகளிலும், எல்லா நெருக்கங்களிலும் நாம் அவரையே நோக்கி பார்த்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்கிற, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று சொல்லி எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையானாலும், நாம் எப்படி காணப்பட்டாலும் நாம் அவர் சமூகத்திலேயே அமர்ந்திருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கணும். நாம் எந்த ஒரு காரியத்தில் நாம் என்ன செய்யக்கூடாது? பதில் செய்யக்கூடாது. இப்படி காணப்படும் போது தான் பாருங்கள், ஆண்டவர் நமக்கு பெரிதான ஜெயத்தை கொடுக்க முடியும். அந்த இஸ்ரவேல் ஜனங்க பாருங்கள், அந்த வனாந்திர பாதை, அந்த எகிப்திலிருந்து வெளியே வரும்போது ஆண்டவர் அவங்களுக்கு அநேக அற்புதங்களை செய்து அவர்களை விடுவிக்கக்கூடியவராக இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில் கூட நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள் வந்து இந்த உலகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொள்ள, நமக்கு ஜெயத்தை கொடுக்க, நம்மை பாதுகாக்க, நமக்கு வரக்கூடிய எல்லா சோதனையும் ஒரு பெரிதான ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ள அவர் நமக்காக யுத்தம் செய்யக்கூடியவராக இருக்கிறார். நமக்கு பெரிதான ஜெயத்தையும் விடுதலையும் தரக்கூடிய தேவனாக இருக்கிறார். சமாதானம் நிறைந்த பாதையில் நம்மை நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நித்தியத்தின் ராஜாவாக இருக்கிறார். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் எப்படி காணப்பட்டு கொண்டிருக்கிறோம்? எல்லா பிரச்சனைகளையும் நாமே சுமந்து கொண்டிருக்கிறோமா? இது நடைபெறவில்லையே, அது நடைபெறவில்லையே என்று சொல்லி பலவித காரியங்களை குறித்து நாம் அதிக அதிகமாக பாரப்பட்டு நாம் அதையே சிந்தித்து கொண்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் இந்த நாளில் கூட நாம் நன்றாக சிந்தித்து ஆராய்ந்து நம்முடைய பாரங்களை எல்லாம் அவர் சமூகத்திலே நாம் இறக்கி வைக்க வேண்டும். அவர் சமூகத்திலே அமர்ந்திருந்து அந்த பாரங்களை எல்லாம் அவரிடத்தில் சொல்லி நம் மனதை லகுவாக்கி பாரமில்லாத ஒரு ஜீவியம் செய்ய நாம் ஆண்டவருக்குள் காணப்பட வேண்டும். ஆண்டவருக்குள் சமாதானம் நிறைந்தவர்களாக, சந்தோஷம் நிறைந்தவர்களாக, மனமகிழ்ச்சி நிறைந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ளே நாம் ஜீவிக்க விரும்ப வேண்டும். இப்படி காணப்படும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நமக்கு பெரிதான நன்மைகளை பெற்றுக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறி செல்ல, அவருக்கென்று கனிகளை கொடுக்க, அவருக்கென்று கிரியை செய்ய நமக்கு ஆண்டவர் உதவி செய்வார். நாம் நம் மத்தியிலிருந்து ஆண்டவரும் கிரியை செய்து பெரிதான காரியங்களை செய்வார். அதனால் அந்த நாளில் கூட நாம் அவர் சமூகத்திலே அமர்ந்திருக்க விரும்புவோம். கர்த்தர் அப்போது நம்மோடு கூட நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகமும் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதியும். நாங்கள் அதிக அதிகம் உங்கள் சமூகத்தில் அமர்ந்திருந்து பெரிதான நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, கிருபைகளை, கிருபாவரங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. எங்களை பயன்படுத்துங்க, பிரயோஜனப்படுத்துங்க. உங்கள் நாமத்தை எங்கள் மத்தியிலிருந்து உயர்த்துங்க. கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.